உத்திர நட்சத்திரம் குளம் என்றும் வாவி என்றும் தடாகம் என்றும் சொல்லப்படுகிறது. இப்பெயர்களின் அடிப்படை தத்துவம் என்ன என்று பார்த்தால், ஏன் இந்த பெயர்கள் உத்திர நட்சத்திரத்துக்கு வழங்கப்பட்டது என்றும் நாம் பார்க்கலாம். உத்திர நட்சத்திரம் சிம்ம ராசியின் முதல் பாதமும் கன்னி ராசியில் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் உடைய ஒரு நட்சத்திரம். இந்த பெயர்கள் எல்லாமே, இந்த குளம், வாவி, தடாகம், இது எல்லாமே, இந்த பேர் எல்லாமே வந்து நீர்நிலைகளை குறிப்பவை. சூரியன் ஒரு வெப்பக்கிரகம், சிம்மம் ஒரு வெப்பராசி, அதே போல் பார்த்திங்கன்னா கன்னி வந்து ஒரு நிலராசி தான். இதில் வந்து நீர் தத்துவத்தை ஏன் இந்த உத்தர நட்சத்திரத்துக்கு கொடுக்குறாங்க? இந்த நீர் தத்துவத்தை, நீர்நிலைகளை குறிக்கும் இந்த ஏரி, குளம், வாவி, தடாகம் இந்த பெயரெல்லாம் ஏன் உத்தர நட்சத்திரத்துக்கு வழங்கப்பட்டது என்று பார்த்தோம்னா, புராணங்களில் ஆரியம்மன் என்னும் பன்னெண்டு சூரிய தேவர்களில் ஒருவர் உத்தர நட்சத்திரத்தின் தேவதையாக வருவார். வேதங்களில் வந்து இவர் நண்பன், உறவுகளுக்கு காரணமாகவும், சமூக பழக்க வழக்கங்கள், சமூக ஒழுக்கங்கள், அப்புறம் அந்த சமூகங்களுக்கு இடையேயான ஒப்பந்தங்கள் இவற்றுக்கெல்லாம் காரகராக இந்த ஆரியம்மன் எனும் சூரிய தேவர்கள் ஒருவர் தான் வருவார். யமதர்மராஜன் கூட ஒரு சில சூழ்நிலையால் யம பதவி இழந்தபோது டெம்பரவரியாக இந்த பதவிக்கு செலக்ட் ஆனவர் தான் இந்த ஆரியம்மன். அந்த அளவுக்கு நீதி நேர்மை, இந்த பிரபஞ்ச உலகையை பராமரிக்கும் அளவிற்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தேவராக இருந்திருக்கிறார். இந்த உத்தர நட்சத்திரத்தின் மற்ற பெயர்களான குளம், ஏரி, தடாகம், வாவி போன்றவை எல்லாமே தண்ணீரை தக்க வைத்து நிலையாக இருந்து சுத்தமான தண்ணீரை அனைத்து உயிர்களுக்கும் சமமாக கொடுத்து இந்த பூமியை வாழ வைத்தவை. மனிதர்கள் மட்டும் இல்லாமல் அனைத்து உயிர்களுக்குமே இந்த நீர்நிலைகள் தண்ணீரை கொடுத்து இந்த பூமியை கரெக்டாக சமமான ஒரு நிலமாக இருக்க வைத்தவை. இந்த உத்தர நட்சத்திரம் பொதுவாகவே சுத்தம், தாராளம், தர்மம், சேவை, ஒரு ஸ்திரமான ஒரு நிலை, இந்த இயல்புகளை உடையது. தடாகம், இந்த ஏரி, குளம், இந்த வாவி இதெல்லாமே இந்த நீர்நிலைகளும் இந்த இயல்புகளை தன்னகத்தே கொண்டுள்ளது. இந்த உத்தர நட்சத்திரக்காரர்கள் மனைவி சொல்லை மந்திரம் என்று வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டு செல்வார்கள். மாமனார் வீட்டில் நல்லா மருமனாக கூட செட்டில் ஆகிற அளவுக்கு ஒரு அனுசரித்து ஒரு ஒழுங்காக இருக்கிற ஆளுக. அதனால தான் உத்தர நட்சத்திரம் தடாகம் என்றும் வாவி என்றும் ஏரி என்றும் குளம் என்றும் பழைய ஜோதிட நூல்களில் கூறப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.